கோயம்புத்தூர்ல கிளாஸ் நடத்துறேன். மூணு உட்காந்துருந்தாங்க. உண்மை நடந்த நடந்த கதை மேடம், இது நடந்த கதை. மைக்கு போடுங்க. ம் சரியா? ஒரு நினைப்போட உட்காந்துருந்தாங்க.
ரொம்ப நினப்பு சார்.
ரொம்ப நினைப்போட உட்காந்தாங்க மேடம். இது உண்மையான கதை. ரொம்ப நினைப்போட உட்காந்தாங்க. நான் அப்பதான் வந்தேன். கிளாஸ் வந்து ஒன்பது மணிக்கு, நான் எட்டு மணிக்கு தான் வந்துட்டேன். நான் சொந்தமா ஓட்டோ வந்தேன் மேடம்.
ஆட்டோல ஏறி வந்துட்டார் சார். நானும் நான் மட்டும் தான் இருக்கேன். நான் ஏன்னா நான் food incharge, first class sir கிளாஸ்லாம் அட்டன் பண்ணல. ஸோ ஃபுட் இன்சார்ஜால நாங்கள் அன்றைக்கி தேவையானதெல்லாம் எடுத்துட்டு நான் சீக்கிரம் வந்துட்டேன். ஏழு மணிக்கெலாம் வந்துட்டேன். சார் ஒரு ஏழு முக்காக்கெலாம் வந்திருப்பாரு. ஆர்கனைசர்ஸ் யாருமே வரல. ஆட்டோவில் வந்து இறங்கிட்டாரு. பக்குன்னு நினச்சி அப்புறம் நான் ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் மற்றவங்க வந்தாங்க.
ஏன்னா மேடம், நான் வந்துட்டு laptop போடுவேன், ஸ்கிரீனை போடுவேன்.
Sir ground floor first floor sir நேரா சார் வந்து எங்கே ஒர்க் ஷாப்புன்னு கேட்டாரு.
சேர் துடைப்பாரு, சேர் அடுக்குவாரு.
மேலேன்னு சொன்னோன்னே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டாரு. அவரே தனியாக எல்லாம் பேனர் கட்டி அவரே தனியாக எல்லாம் சேரு இதெல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி அவர் மட்டும்.
மொதல் கிளாஸ் கோயம்புத்தூர்.
நான் கீழே உட்காந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அந்த இது மாதிரி ரிசப்ஷன் டேபிளில் உட்காந்துருக்கேன். அப்புறம் சார் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இரநூறு பேர் வந்துட்டாங்க. கீழே வந்துட்டோடனே நான் வந்து மேலே போகல, கிளாஸ்க்கு போகல. எல்லாம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சார் சொன்னார், ரெண்டு லேடிஸ் கீழே உட்காந்துருக்காங்க, வர சொல்லுங்க அப்படின்னு. அப்போ நான் யாருக்கு ஹீலிங் தேவையோ அவங்க போட்டோம், எனக்கு ஒன்றும் வேணாம், நான் நல்லா இருக்கேன், நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான்
ஏன் மேடம், யோகா கிளாஸ்,
யோகா கற்றுக்கிறோம், நேச்சுரோபதி நல்லா இருக்கும்.
ஐக்கிய பாட்டு கத்துக்கிறாங்க, நேச்சுரோபதி எல்லாம் கத்துக்க உட்காந்துருந்தாங்க. இவன் என்ன கத்துக்க போறான்னு வந்தாங்க இவங்க.
ஏன்னா முந்தின நாளே சார் ஒரு டெமோ காமிச்சிட்டாரு. ஃப்ரைடே அன்னைக்கு வந்து ஈவினிங் எல்லாம் நானே எங்கள் மாமியார் குழந்தைங்க எல்லாரும் மேலே போகிறோம். சார் வந்து எல்லாருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி செக் பண்ணி பண்ணி சொல்கிறாரு. பிளாக் மேஜிக்கு அப்படியே அப்புறம் அந்த ஹீலிங் வாண்டை வச்சு எல்லாம் ஹீல் பண்ணி பண்ணி தான் அனுப்புவாங்க சார்ட்ட. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. என்னடா இது, நல்லா தானே இருந்தார் யோகா மாஸ்டர், திடீர்னு குச்சி வச்சு என்னவோ பண்ணுறாங்க, நெகட்டிவ் எனர்ஜிங்கிறாங்க, ஒன்றுமே இல்லையே, நம்ம நல்லா இருக்கோம், அவரும் நல்லா தானே இருந்தாரு. அதனால இது என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் ஒன்று, எங்கள் மாமியார் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா நான் உள்ள நுழையும் போதே சார் சொல்ற, பெண்கள் எல்லாம் ஏண்டா பொம்பளைங்களா பிறந்தீங்களோன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அவங்க உடனே கிளாஸ் நல்லா இருக்கும். இன்னொன்று சார் பேர் சிவா, அவங்க வந்து சிவபக்தி. அதனால கிளாஸ் ரொம்ப நல்லா கிளாஸ் ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்கு, நீ போ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க.
அதான் சிவா இவர் பேரு.
ஆனா எனக்கு வந்து மேலே போறதுக்கோ கத்துக்கிறதுக்கோ இன்ட்ரெஸ்டே இல்லை. என்னன்னா என்ன ஒரு வாண்டு ஹீலிங் வாண்டு குச்சி வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு மைண்ட்ல இருந்தது. ஸோ நான் போகல. அப்புறம் சார் திரும்ப சொல்றாரு, வாங்க அப்படின்ட்டு, வந்தாதான் கிளாஸ் ஆரம்பிப்பேன்னு சொல்றாருமா வாமா அப்படின்னு எங்க மாமா வந்து கூப்பிடுறாரு. சரி மேலே போய் உட்காந்தேன். First demo spleen arm test, அந்த ஸ்ப்ளீன் எனர்ஜைஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது என்னோட ஃப்ரெண்டுக்கு பண்ணாங்க. பண்ண உடனே ஸ்ட்ராங். எனக்கு தெரியும் அந்த பொண்ணு ரொம்ப வீக்கான பொண்ணு அப்படின்ட்டு. அப்புறம் ஸ்ட்ராங் அவன் நின்ன உடனே எனக்கு சந்தேகம் வந்து உட்காந்த தான் கேட்டேன், ஏய் நிஜமாவே என்ன? ஆக வந்து உட்காந்துருக்கவங்க எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸு யோகா கிளாஸில். அதனால எனக்கு கொஞ்சம் அடுத்த டெமோ நான். அப்போ எனக்கு வந்து ஒரு கட்டி இருந்தது. அந்த கட்டி சார் ஹீல் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி யோகா கையில் இப்படி இதை எடுப்பாங்க, என்னது வேப்பிலை எடுப்பாங்க, இப்படி பண்ணுவாங்கன்னு அவர் கையில தான் என்ன பண்ணாரு. பட் எனக்கு அந்த அந்த பெயின், அந்த கட்டி வந்து எனக்கு எப்பயுமே பீரியட்ஸோட வரும், எப்பயுமே பீரியட்ஸோட வரும். இப்போ நான் வயசுக்கு வந்ததுலேருந்து வரும். ஆனால் சார் அன்னைக்கு ஹீல் பண்ணதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்டி வரவே இல்லை. நான் சொல்லவும் இல்லை அந்த கட்டி இருக்குன்னு சார் நான் சொல்லவும் இல்லை. சார் வந்து அப்போ இப்படி பார்ப்பாங்க, முன்னாடி பார்ப்பாங்க, நல்லா இருக்கேன்னு பின்னாடி திரும்ப சொல்லுவாங்க, அப்படிதான் சொன்னாரு. அப்போ சொல்லிட்டு இப்படி இப்படி வேப்பிலை எடுப்பாங்க, இப்படி ஹீல் பண்ணுவாங்க அப்படின்னு கையில அப்படி பண்ணாரு. பண்ணிட்டு எனக்கு அப்படியே கொஞ்ச நேரம் காது அடிச்ச மாதிரி இருந்தது. அப்புறம் போய் உட்காருங்கன்ட்டாரு. போய் உட்கார்ந்த அன்னையோட வந்து எனக்கு அந்த பெயின், அந்த கட்டி இன்னைக்கு வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் ஆனா எல்லாம் புரிஞ்சது, என்னது அஃபர்மேஷன், மன்னிக்கணும், அப்புறம் அந்த இது. ஆனா சென்சிங்கே வர மாதிரி இருந்தது, வராத மாதிரி இருந்தது, ஒண்ணுமே புரியல. அப்புறம் நிறைய சந்தேகத்துல நான் கத்துக்கல சரியா, ஏன்னா ஓப்பன் மைண்ட் இல்லை, இது புதுசு இல்லையா, ஸ்டிக்கு அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியல. ஆனா ஏதோ அரைங்குறையமா கத்துட்டு போயிட்டேன். பட் ஆனா ரெண்டு நாளுக்கு அப்புறம் பையனுக்கு காய்ச்சல். அப்போ வார்டு வந்து அங்கே சென்டர் டேபிள் இருக்கு, சோஃபால பையன் படுத்திருக்கான், சின்ன பையன். அவனுக்கு காய்ச்சல்னு சொல்லிட்டு லீவ் போட்டு டாக்டர் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வீட்டில் இருக்கோம். வாண்டு எடுத்து என்னை ஹீல் பண்ணுன்னு வாண்டு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. நான் வாண்டு எடுத்து லெஃப்ட் ஹேண்டில் இப்படி, ஏன்னா நம்பிக்கையே இல்லை சுத்தமாக, ஆனால் ஏதோ பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இந்த கையில் மேகசின் ஆன் the வே தானே ஏதோ ஒன்று படிச்சுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் அவன் எந்திரிச்சாமா, நான் எனக்கு நல்லா இருக்கு, நான் விளையாட போகிறேன் அப்படிங்கிறான். எனக்கு நம்பிக்கை, சரி ஒரு சரியா நம்ம செக் பண்ணல போல இருக்கு, காய்ச்சல் இல்லை போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் வந்தான். வந்தேம்மா எனக்கு காய்ச்சல் அடிக்குது. அப்புறம் திரும்பவும் செக் பண்ணுறேன், காய்ச்சல். திரும்பவும் வாண்ட் எடுத்து ஹீல் பண்ணுறேன். ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி. அப்போ வந்து நாலு பக்கம் பண்ணணும், ஃப்ரண்ட்ல பேக்ல இந்த ஒரு ரெண்டு பக்கம் பண்ண உடனே அவன் அம்மா நல்லா இருக்கு அப்படின்னு போயிட்டான். குழந்தைங்க இல்லையா, குழந்தைங்க வந்து பொய் சொல்லாது. அதனால நிஜமாவே அவனுக்கு ஏதோ ரிசீவ் பண்றான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவன் வர்றதுக்கு முன்னாடி நான் ஹீல் பண்ணிட்டே இருக்கேன். ஏத்த வீட்டில் தான் விளையாண்டுட்டு இருக்கான். நான் வர்றதுக்கு முன்னாடியே ஹீல் பண்றேன். அன்னைக்கு ஃபுல்லாக ஹீல் பண்றேன். எனக்கு பண்றேன், நைட்டும் ஃபுல்லாக ஹீல் பண்றேன். நெக்ஸ்ட் டே அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான். என்னால நம்பிக்கை இல்லைன்னா ரெண்டு குழந்தைங்க அப்ப எனக்கு இருக்கு, எங்க அக்கா பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களை வளர்த்துருக்கேன். காய்ச்சல்னு வந்தா கண்டிப்பா பேராசிட்டமால் கொடுக்காம காய்ச்சல் சரியாகாது, ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும். இது எப்படி ஒரே நாள்ல அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனதா சரித்திரமே கிடையாது. அதுக்கப்புறம் நான் வார்டு வச்சுட்டு ரொம்ப கவலைப்பட்டேன், ஐயோ சரியா கத்திக்கவே இல்லையே. ஏன்னா ஆரா கிளென்சிங் ஒன்று தான் எனக்கு மண்ணில் ஏறிச்சு, இடா பிங்களாவோ சென்சிங்கோ ஒண்ணுமே என்ன இது ஆர்கன் அதெல்லாம் ஏற்கனவே தெரியும், அந்த ஆர்கன்ஸ் அதெல்லாம் ஏன்னா அக்குபஞ்சர் அதெல்லாம் கத்துக்கிட்டதுனால ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டே சார் வந்தார், திரும்பவும் வந்தார். அப்போ நான் ஃபஸ்ட்டு ஏழு மணிக்கே போய் மொதல் பெஞ்சில் இந்த மாதிரி உட்காந்து அப்புறம் எல்லாம் நோட் பண்ணி ஆரா கிளென்சிங் இடா பிங்களா எல்லாம் கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து சார் வந்து எல்லாரும் போனதுக்கப்புறம் ரவுண்டாக உட்கார வச்சு சென்சிங்லாம் சொல்லி தந்தார். அப்போ தான் சென்சிங் அது எல்லாமே கற்றுக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் வார்டு நான் வைக்கல. இன்னைக்கு வரைக்கும் என் குழந்தைங்க, இப்போ பசங்களுக்கு வந்து பதினேழு வயசு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. டாக்டர் வீட்டுக்கு நாங்கள் போனதே இல்லை. எந்த மருந்துமே சாப்பிட்டதில்லை. அலோபதி, ஹோமியோபதி, எந்த ஹெர்பல் எதுவுமே சாப்பிட்டதில்லை. டயட் சேஞ்சு, ஹீலிங் வாட்டர். அதுக்கப்புறம் காது இன்ஃபெக்ஷனு, இந்த இருமல், சைனஸு, வீசிங்கு எல்லாமே ஹீல் பண்ணியாச்சு. கால் வலி, காது வலி எல்லாமே.
சரி, அதுதான் உங்க குதிகால் பத்தி சொல்லுங்க.
ஒரு தடவை ஆ ஏன் வலி சொல்றேன், நான் நல்லா இருப்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன் இல்லையா? ஆனா எனக்கு என்னென்ன பிரச்சனைன்னு அப்புறம் தான் ஞாபகம் வருது. நான் வந்து ஒன் இயரா நேச்சுரோபதி, நேச்சுரல் டயட் எடுத்தேன். ஸோ வெயிட் லாஸ்லாம் ஆகிட்டேன். நான் அப்போ வந்து எயிட்டி கிலோலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வந்துட்டேன். யோகா கிளாஸ்க்கு நல்லா போகிறேன். யோகா ஒன் ஹவர் பண்ணுவேன், ஃபுல் நேச்சுரல் டயட். ஆனால் எனக்கு காலையில் எழுந்திரிச்சா கால் கீழே வைக்க முடியாது வலி. என்னுடைய ஹீமோக்ளோபின் கவுண்ட் எட்டு தான் இருந்தது. பீட்ரூட் ஜூஸ் குடிப்பேன். சாருக்கு ஃபர்ஸ்ட் வரும்போது நான் எடுத்துட்டு போன ஜூஸ் லெமன் ஜூஸ். சாருக்கு போய் நான் கொடுக்குறேன். ஏன்னா எங்க யோகா மாஸ்டருக்கு நான் தான் எப்படி எடுத்துட்டு போய் கொடுப்பேன். அதே மாதிரி அவருக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குறேன். சார் என்னை இப்படி பார்த்தாரு, ஒருத்தரை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்தாங்க குடிங்கன்னு ஸ்ப்ளீன் டெஸ்ட் காமிச்சாரு. போச்சா? அடுத்த நாள் வந்தேன். சரி இன்னைக்கு நம்ம சூப்பர் ஜூஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம், நெல்லிக்காய் ஜூஸ். அதையும் ஒரு ஆளை கூப்பிட்டாரு, ஸ்ப்ளீன் டெஸ்ட் பண்ணாரு, அதுவும் போச்சா? அதுக்கப்புறம் பார்த்தா நான் பீட்ரூட் ஜூஸ் குடிப்பேன், இன்னொன்று புதினா ஜூஸ். நான் சாப்பிட்ற அஞ்சு ஜூஸுமே அதாவது டெய்லி ஒரு ஒரு ஜூஸ்ன்னு naturopathy without fire without cooking நம்ம குடிக்கணும். ஸோ அப்போ எல்லாமே அந்த அந்த அஞ்சு ஜூஸை தான் நான் வந்து நிறுத்தினேன். ஆக்சுவலாக சுகர் எல்லாமே சுகர். மற்றபடி நாங்கள் சாலட்ஸ் தான் சாப்பிட்றோம். எல்லாமே ராய்த்தா, அது எல்லாமே என்ன சொல்கிறது, புளிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து நம்ம லைம் போட்டுருவோம், இல்லை சுகர் போட்டுருவோம். சுகர்னா என்ன? கரும்பு சக்கரை தான். ஏன்னா எங்கள் வீட்டில் அப்போ சுகரே கிடையாது, ஒன் லாங் ஒயிட் சுகர். But ஆனால் கரும்பு சக்கரை தேன் அதிகமாக சேர்த்துப்போம். அப்போ சார் அதை சொன்னார், அதுவும் சுகர் தான். அதுக்கப்புறம் அதை நிறுத்தி கரெக்டாக ரெண்டு மாதம் எனக்கு கால் குதிங்கால் வலி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் வரல. நான் ஹீல் கூட பண்ணல, வெறும் டயட் மட்டும்தான்.
சரிங்களா?
பிளட் கவுண்ட்டும் அதிகமாயிடுச்சு. பிளட் கவுண்ட்டு எயிட்ல இருந்தது டுவெல் தேர்ட்டின் ஆயிடுச்சு.
ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். நம்ம சாப்பாடை மாத்திரம் தான் எல்லாம் நல்லா ஆகும் சார். குதிகால் வந்து சாப்பாடு தான், அது லேசா நல்லா ஆகாது. என்னைக்கு அந்த குதிகால் ஆசிட் ரொம்ப ஆயிட்டு மேடம், ஒரு ஒருத்தர் இருந்தாங்க எங்க அவரு? ஆ நீங்க எப்படி இருக்கு உங்களுக்கு? ஆ சொன்னாரு ஆக்சுவல் பண்ண அரிசி மாதிரி இருக்கான், அந்த மாதிரி ஆச்சு. அந்த யூரிக் ஆசிட் வந்து கிறிஸ்டலா மாறும்.
ரொம்ப கஷ்டம். செஞ்சார் அவரு. இன்னைக்கு வாடியில நல்லுங்க, முன்னுக்கு வாங்க, வாங்க முன்னுக்கு சொல்லுங்க, நல்லா புரியணும். சரிங்களா? இவ்வளவு பெரிய மனுஷன் இவருக்கு என்ன ஆச்சு பார்த்தீங்களா? பாருங்க, வாங்க சொல்லுங்க. சரி சரி, உட்காருங்க சார். காலை போடுங்க, மேலே தூக்கி வைங்க, காலை தூக்கி வைங்க, ரெண்டு காலை போடுங்க. சரிங்களா? அந்த கால் கீழே வந்து வரும் குதிகால் வலி, அந்த லேடிஸ் வர மாதிரி அந்த யூரிக் ஆசிட் போய் அங்க போய் மாட்டிக்கும். ரத்தம் கீழே போயிட்டு மேல போகணும். அந்த யூரிக் ஆசிட் எதனால வெளியாகணும்? மூத்திரத்துல தான் வெளியாகணும். அந்த லிவர் எடுத்து எல்லாம் முதல்ல எடுத்து வேணா ரத்தத்தை விட்டுரும். ரத்தம் தூக்கிட்டே போவோம் ஃபுல்லா. அந்த கிட்னில போயிட்டு தான் மூத்திரமா வெளியே வரணும். அளவுக்கு மீறி போச்சுன்னா அதில் ஒண்ணும் செய்ய முடியாது. போன்ஸ்ல விட்டுரும், இதெல்லாம் விட்டுரும், காலை கீழே போடுறோம். அந்த யூரிக் ஆசிட் போயிட்டு எலும்பு சாப்பிடும். அதான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். யூரிக் ஆசிட்னா எலும்பு சாப்பிடும். இந்த ஆசிட் எலும்பு சாப்பிடும் தெரியுமா சார்? சரிங்களா? ஆனா அதால முடியல. அந்த கிட்னி பீஸ் போட்டு நீ திருப்பி போடுறீங்க அதே சாப்பாடு, அந்த நான்வெஜ் போடுறீங்க, அது நிக்கவே நிக்க மாட்டீங்க. அது நின்னாதான் எல்லாமே கிளீன் பண்ணும். நீங்க சார்ஜ் கொடுக்குறது இல்லையா? யாரும் விருதம் எடுக்கிறது இல்லை. விரதம் இருக்கும்போது கிட்னி எல்லாம் கிளீன் பண்ண ஆரம்பிக்கும். மூணு வேளை சாப்பாடு போடுறோம், என்ன பண்ணுவோம்? அது ஐஸ்கிரீம், சுகர், என்ன பண்றீங்க? சோ கையில எப்படி கையெழுங்க எப்படிங்க? Fine fine fine, no black. காலு கீழே. குட் குட், நல்லா இருக்கு. No energy blocks, fine, okay. சரிங்களா? வலிக்குதா உங்களுக்கு?
இல்லை சார், நேற்று தான் ஒன்றும் இல்லை. பட்டு காலே வைக்க முடியாது. நீங்கள் நான் நடக்கிறேன்.
நடக்கிறீங்க சரியா? ஃபீல் பண்ணீங்களா காலங்காத்தால? Feel
Mic mic mic
feel பண்ணணும் சார், ஃபீல் பண்ணணும். வேற வழியே இல்லை சார்.
கொஞ்சம் கிட்ட வைங்க.
அப்புறம் சாப்பாடு குறைக்கணும் இல்ல? ஒரு அட்லீஸ்ட் ஒரு வேலைக்கு ஒரு நீங்க ஒரு ஒன்னு ரெண்டு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வேளை சாப்பிடுங்க. அப்பதான் போயிட்டு எல்லாம் கிளீன் பண்ணணும் சார். பாருங்க, நம்மளாம் வந்து ஒரு வாரம் ஏழு நாள் இருக்கு, ரைட்டா? எத்தனை நாள் லீவ் கொடுக்குறாங்க மேடம்? கவர்மெண்டா பிரைவேட்டா? சண்டே சனிக்கிழமை வேலையா? சனிக்கிழமை வேலையா? ஓ, சண்டே அப்புறம் சான்ஸே இல்லை.
சண்டே கூட வேலை இல்லை.
அந்த ரெண்டு நாள் கொடுக்கும் போது என்ன பண்ணுங்க, நீங்க வீட்டுக்கு போய் ரிலாக்ஸா இருப்பீங்க, வேலைகளை திங்க் பண்ண மாட்டீங்க, கிளீன் பண்ண ஆரம்பிப்பீங்க. புரியல மேடம்? அப்பதான் போடும். ஆனா நம்ம பாடிக்கு ரெஸ்ட் கொடுக்குறோமா? அந்த சனிக்கிழமை சாப்பிட்டா கூட சாப்பிடுவோம். அப்பதான் பர்த்டே பார்ட்டி டின்னர் அடுக்கி வச்சிருக்கான் சுகரை எல்லாத்தையும் போட்டுருவோம். ஃப்ரீ சாப்பாடு தானே, நல்லா போட்டுக்கிறது. அது மாமா தானே சார். அதெல்லாம் நீங்க தவிர்க்கணும். தவிர்க்காதான் இதெல்லாம் நல்லா ஆகும். You must give time for the kidney to throw away all the uric acid. ஆனா எனர்ஜி வந்து இல்லை. Fine, fine. Start healing. You'll be okay. செய்யணும் சார், செய்யணும், விட்டுறாதீங்க. என்னைக்கு அது பீனாச்சு மேடம், சில பேர் அப்படி கையில அப்படியே மடங்கும் பாத்தீங்களா மேடம், மடங்கிடும், ஒண்ணும் செய்ய முடியாது, அப்படியே மடங்கிடும். இல்ல ஒரு லேடி இருக்காங்க, இவங்க ஊர் தான் மலேசியால. அந்த கையை மடங்காத மேடம் ஒரு ரிங் மாதிரி போடுவாங்க. அந்த ரிங்கை உடஞ்சிடும், கதவை திறக்க முடியாது. ராவண கதவு, இந்த கதவு திறந்துருவாங்க, இது சுத்த கூட முடியாது, ஓட்ட திறக்க முடியாது. இன்னைக்கு எல்லாமே காணாம போச்சு மேடம். ஆல் கிளீனா இருக்காங்க. புரியுதா? ஆனா சாப்பாடை மாத்துறாங்க, பிளாக் பண்ணி வெளியே இருக்கிறாங்க. She's fine. Okay, சரி.